Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். ஏன்னா இதை பத்தி நாங்க எப்போ யோசிச்சாலும் எங்களுக்கே ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். பிசாசு வந்து அநேக நேரம் அவன் இருக்கதே பிறருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பான். அது முக்கியமா கிறிஸ்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பான், மேல் பூசினும் அப்படின்னு நினைப்பான்.
மறைச்சிடணும், அப்படியே மேல் பூசிடணும், அப்படியே
இது ஏன் இதனால அவனுக்கு என்ன லாபம் கிடைக்குது, ஏன் வந்து இந்த அந்த அந்த டாக்டிக்ஸ்னால அவனுக்கு என்ன லாபம் கிடைக்குது அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். அநேகருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், நம்ம மேரேஜ் கோர்ஸ் இந்த இதுலலாம் நம்ம பார்த்தோம்னா அந்த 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 ஃபுல் கோர்ஸ்லேயே ஃபர்ஸ்ட் வீடியோல மட்டும்தான் ஒரு ஸ்பிரிட்டை பத்தி நாங்க பேசியிருப்போம். அந்த வேற எதுலயுமே ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணியிருக்க மாட்டோம்.
எக்ஸ்போஸ் பண்ணியிருப்போம்.
அந்த அந்த 12 10 வீடியோ இருக்கும், அதுல வேற எதுலயுமே ஸ்பிரிட்டை பத்தி நம்ம பேசியிருக்க மாட்டோம். அது சோல் ஹீலிங் பத்தி, அதாவது ஆத்மால அவங்க எப்படி குணமாகணும், எப்படி கேரக்டர் வைஸ் அவங்க வந்து இதாகணும் அப்படின்லாம் நாங்க நிறைய பேசியிருப்போம் அதெல்லாம் அதுல.
நம்ம எப்படி ப்ரிப்பேர் ஆகணும், டைம் மேனேஜ்மெண்ட்,
ஆனா அந்த ஃபர்ஸ்ட் வீடியோல மட்டும்தான் ஒரு ஸ்பிரிட்டை பத்தி நாங்க பேசியிருப்போம். ஆனா அந்த வீடியோக்கு மட்டும் தான் ரொம்ப அட்டாக் வந்து பயங்கரமா இருக்கும். நம்ம சேனல் பாக்குற அநேகருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், பார்க்காதவங்களும் நிறைய பேர் தெரிஞ்சிருப்பாங்க. ஏன் அப்படி, ஏன் பிசாசு வந்து அவனை எக்ஸ்போஸ் பண்றதை அவன் விரும்புறது கிடையாது அப்படின்னா, ஏன்னா அந்த இடத்த நாங்க எக்ஸ்போஸ் பண்ணது ஒரு மெரைன் ஸ்பிரிட், அதாவது பூமி கீழே உள்ள ராஜ்யத்துல உள்ள ஒரு மெரைன் ஸ்பிரிட் அந்த இடத்துல நாங்க எக்ஸ்போஸ் பண்ணது. ஏன் அவன் விரும்புறது அப்படி இல்லைன்னா, அவன் இருக்கிறது தெரிஞ்சாதானே அவனை அழிக்கணும்னு நம்ம முயற்சிப்போம், எதிர்த்து நிற்போம்.
எதிர்த்து நிற்போம். ஓடி போவான், நம்ம எதிர்த்து நிற்கும் போது அவன் ஓடி போகணும். அவனுக்கு ஒரு ஆத்மாவை வந்து அவன் இழக்கிற மாதிரி ஆகும். அவன் கஷ்டப்பட்டு வச்சிருந்தது
அவன் இருக்க அவனுடைய பிரசன்ஸே தெரியாம இருந்தா எல்லாரும் கண்டுக்காம விட்டுருப்போம்ல. நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். இது நான் போன வீடியோல சொன்ன உதாரணம் தான். இப்ப நம்ம வீட்டுல எலி இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னு வைங்கிறேன். மொதல் இடத்துல நம்ம எல்லாரும் என்ன முடிவு பண்ணோம்னா, இந்த எலி எப்படியாவது ஒளிச்சு கட்டிடணும். ஏன்னா இந்த நம்ம வீடுகளுக்குள்ள எலி இருக்கக்கூடாது. எலி இருக்கும்போது அது ஏதோ ஒரு இதா நம்மகிட்ட சாப்பிட்டுட்டு இருக்கும், அங்கிட்டு ஓடும். அது அது நமக்கு வந்து ஒரு ஆமா ஒரு அப்நார்மலா நம்ம ஃபீல் பண்ணுவோம், ஒரு அசிங்கமா நம்ம ஃபீல் பண்ணுவோம்.
பிச்சு எடுத்துரும் எதனாலும் நோண்டி.
அதை நம்ம வீட்டுல உள்ள எல்லாருடைய மைண்ட்லயும் எலி அகப்பட்டுச்சுன்னா அது கொன்னு வெளியேற்றணும், அதுதான் நம்ம மைண்ட்ல வரும். இதே மாதிரிதான் பிசாசும். ஆனா நம்ம அதை நம்ம கண்டுபிடிக்காத வரைக்கும் நம்ம யாருமே அதை இது பண்ண மாட்டோம். ஆனா ஒன்ஸ் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு வைங்களேன், அதை வீட்டை விட்டு வெளியேற்றணும் அப்படின்ற மைண்டுக்கு நம்ம வந்துருவோம். இதுதான் பிசாசுண்டு அந்த அந்த இதுதான் அவன் புரிஞ்சுக்குவான். அப்ப பிசாசு அந்த இடத்துல இருக்கதே தெரியாத அளவுக்கு அவன் வாழணும்னு நினைப்பான். அதாவது நான் இருக்கணும் உள்ள, எலிமான்னு வச்சுக்கோங்க, எலியா நான் உள்ள இருக்கணும், ஆனா அந்த வீட்டுல உள்ள யாருக்கும் தெரியக்கூடாது, நான் இங்க இருக்கதே தெரியக்கூடாது. ஏன்னா நான் தெரிஞ்சுட்டா அவங்க கண்டிப்பா வெளியே ஏத்திடுவாங்க, என்னை எப்படியாவது வெளியேத்திடுவாங்க. அப்ப கிறிஸ்தவங்களாகிய நம்மளுக்குள்ளேயும் அப்படிதான், நான் இவங்களுக்குள்ள இருக்கணும், ஆனா நான் இருக்கிறேன்றது இவங்க யாருக்கும் தெரியக்கூடாது.
அதே மாதிரி நான் இருக்கிறேன்றதை யாரும் இவங்க எக்ஸ்போஸ் பண்ணவும் கூடாது. இப்ப திடீர்னு ஒருத்தவங்க வீட்டுல வந்து உங்க வீட்டுக்கு வர்றாங்க, நீங்க அத்தனை வருஷமா அந்த இடத்துல குடியிருக்கீங்க, டக்குன்னு வந்து இப்ப நான் ஒரு எலியை பார்த்தேன்ப்பா அந்த இடத்துல அப்படின்னு சொல்றாங்கன்னு வைங்களேன், உடனே வந்து இது பண்ணுவாங்க.
யாரும் ஏத்துக்க மாட்டாங்க உடனே.
அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, சரி கொஞ்சம் ஃபர்ஸ்ட் வந்து இல்லையே நாங்க யாரும் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு எவிடன்ஸோட உங்களுக்கு காமிக்கிறாங்கன்னு வைங்களேன், இல்ல நான் அந்த இடத்துல பார்த்தேன் நீ நல்லா பாரு அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்கன்னு வைங்களேன், வேற வழியே இல்ல, அந்த எலியை நம்ம வந்து எல்லாரும் சேர்ந்து முயற்சி இது பண்ணுவோம். இப்ப இப்படிதான் நடக்குது. இப்ப ஒரு இடத்துல பிசாசு இருக்கதா வந்து யாருமே நம்பல, ஒரு குடும்பத்துக்குள்ளேயோ ஒரு சபைக்குள்ளேயோ இருக்க நம்பல. ஆனா அந்த இடத்துல ஒருத்தவங்க வந்து அதை எக்ஸ்போஸ் பண்றப்ப அந்த எக்ஸ்போஸ் பண்ண நபர் மேல பிசாசுடைய அட்டாக்ஸ் வந்து அதிகமா வருது. நான் கூட அமைதியா அந்த இடத்துல உட்காந்து ஆசீர்வாதத்தை சாப்பிட்டுட்டு இருந்திருப்பேன்ல, நீ எதுக்கு என்னை எக்ஸ்போஸ் பண்ற? அதான் பிசாசுடைய பெரிய, அதனாலதான் அவ்வளவு அட்டாக்ஸ் அந்த வீடியோக்கு வந்ததும்.
எக்ஸ்போஸும் பண்றோம். நிறைய பேர் வந்து அதுல போய் விழாம இருக்கிறதுக்கும் நம்ம வந்து நிறைய பேர்த்த காப்பாத்துறோம். அப்படிங்கும் போது அவனுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு எரிச்சல் ஆயிருது அவனுடைய.
ஏன்னா அவனுடைய பிளானே அதான், நான் இருக்கதே யாருக்கும் தெரியக்கூடாது, நான் வந்து மறைஞ்சு இருப்பேன், நான் இருக்கதே யாருக்கும் தெரியக்கூடாது. அதனாலதான் அநேக கிறிஸ்தவங்கள் வந்து பிசாசு இருக்கதை பிலீவ் பண்றதே கிடையாது. ஆனா பைபிள் ஃபுல்லா நம்ம ஆரம்பத்துல இருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆண்டவர் சத்ருக்களை அழிச்சது, சத்ரு சத்ரு சத்ருன்னு சொல்லியிருப்பார் வெளிப்படுத்தல் வரைக்கும். ஆனா அது வந்து வேற வேற கிரியேச்சர்ல வேணா வந்திருக்கும், வலு சர்ப்பங்கள் நிறைய நிறைய உருவத்துல வந்து பிசாசு வந்து வந்திருக்கும்.
பழைய ஏற்பாடுல பார்த்தோம்னா நிறைய எதிரி நாட்டு மனிதர்கள் அவங்க முறியடித்தார்கள்.
உம் உம் உம்
அன்னைக்கெல்லாம் சங்கீதத்துல படிக்கிறேன், ஏதோமியரை நான் பாதரட்சியால நான் வந்து அவங்கள மிதிப்பேன் எரிவேன் அப்படிலாம் சொன்னாங்க. ஆக்சுவலி அதுக்காக அந்த மனிதர்கள் இல்ல, அந்த சத்துருவை, அந்த சத்துரு அந்த விழுந்து அந்த அந்த அதுக்குன்னு மேல இருக்க அந்த ராஜ்யத்துல இருக்கதானே நான் உங்களை வந்து நான் அழிப்பேன் அப்படின்னா நிறைய நம்ம சங்கீதக்காரர் நிறைய படிச்சோம்னா தெரியும்.
அவங்களுக்கு என்னது அந்த விழுந்து போன தேவ தூதர்கள்.
அதெல்லாம் நம்ம ஸ்பிரிச்சுவலா பார்த்தாதான் நமக்கு அது ஸ்பிரிச்சுவலா புரியும்.
இப்ப அதுதான் வந்து பிசாசுடைய பெரிய எய்ம். அவன் இருக்கதே தெரியக்கூடாது அப்படின்றதான் வந்து பிசாசுடைய பெரிய எய்ம். ஏன்னா அவன் தெரியாத வரைக்கும் தான் அவன் வந்து அந்த ஆசீர்வாதம், நம்மளுடைய ஆசீர்வாதம் அவன் பறிக்க முடியும், அவன் நம்மளுடைய ஆசீர்வாதத்தை அவன் என்ஜாய் பண்ண முடியும். நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை அவன் வந்து என்ஜாய் பண்ண முடியும். ஒன்ஸ் நம்ம அதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல வந்து ஒரு அவனுக்கு வந்து அவன் அங்க இருக்க விடாதபடிக்கு ஒரு இது வரும். ஏன்னா அந்த இதை பார்த்தே நிறைய பேர் அதுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி டெலிவரன்ஸ் வாங்கி எங்களுக்கு சாட்சிகள் அனுப்புனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்ப அதனாலதான் பிசாசு வந்து அவ்வளவு ஆக்ரோஷமா எழும்பி வந்து வர்றது. இப்ப நீங்களும் அப்படிதான் ஒவ்வொரு முறையும் ஒரு ஸ்பிரிச்சுவலா நீங்க வந்து ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சு, இப்ப உங்க குடும்பத்துக்குள்ளேயே ஒரு விஷயம் நடக்குது, அதை கண்டுபிடிச்சு அதுக்கான போராட்டம் நடக்கும்போது பிசாசுக்கு தெரியும், சீக்கிரம் நம்ம அந்த குடும்பத்தை விட்டு வெளியே போயிருவோம், சீக்கிரம் அந்த சபையை விட்டு நம்ம வெளியே போயிருவோம், சீக்கிரம் இந்த நபரை விட்டு நம்ம வெளியே போயிருவோம் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சனாலதான் பிசாசு வந்து அவ்வளவு கோவப்படுறான். முடிஞ்ச அளவுக்கு அவன் வந்து இந்த ஒரு பொய்ய வந்து மனசுல எல்லா கிறிஸ்தவங்களுடைய மனசுல விதைக்கிறான்.
விதைக்கிறது.
சாத்தானே ஒண்ணு இல்ல, அப்படியே இருந்தாலும் அவனுக்கு வல்லமை கிடையாது. இந்த ஒரே ஒரு வசனத்தை பிடிச்சுக்குவாங்க, யாக்கோபு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறிச்செழுதும் இல்லை.
சேவிக்கிறது.
ஆனா அது எப்படி இருந்தா அந்த வசனம் நமக்குள்ள கிரியை செய்யும் அப்படின்ற நாலேஜ் எல்லாம் இருக்காது.
ஆனா அந்த ஒண்ணு வந்து பிடிச்சுக்குவாங்க. ரெண்டாவது, ஏற்கனவே ஆண்டவர் சிலுவையில சாத்தானை ஓவர் கம் பண்ணிட்டார்ல, ஏற்கனவே சிலுவையில ஆண்டவர் முடிய வச்சுட்டார்ல. ஆனா சாத்தான் மேல வெற்றியை ஆண்டவர் ஏற்கனவே எடுத்துட்டாரு. ஆனாலும் பிசாசவன் இன்றும் கிரியை செய்கிறான், இன்னும் முழுசா அவன் போகல.
அழிக்கல, இன்னும் இருக்கு, அழிக்கல. அவன் வெளிப்படத்துல படிச்சு பார்த்தாதான் தெரியும். அவர் கடைசியாதான் அவன் இனிமே சுத்தமா எலும்பாத படிக்க அவர் கடைசியாதான் அவர் அதை அழிப்பார். அப்பயும் ஒரு பெரிய யுத்தம் வந்துதான் அதை அழிப்பார்.
அதாவது இப்ப அதனாலதான் ஆண்டவர் லூக்கா 10:19 சொன்னாரு, இப்ப சர்ப்பங்களையும் தேகளையும் மிதிக்கும் சத்துருவுடைய சகல வல்லமை மேற்கொள்ளும் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்குறேன்.
சகல வல்லமை மேற்கொள்ளும்.
அந்த அத்தாரிட்டியை நம்ம கொடுக்குறாரு. அதாவது நீங்க இயேசு கிறிஸ்துன்ற நாமத்துல போகும்போது நிச்சயமா 100% உங்களுக்கு வெற்றி, ஜெயம் கிடைக்கும்.
உம்
அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
உம்
பிசாசால எந்த ஒரு அப்போஸ் நம்மள பண்ண முடியாது. அவனுக்குன்னு ஏதாவது ஒரு லீகல் ரைட்ஸ் இருந்தா அப்போஸ் பண்ணுவான். அதையும் நாங்க வந்து சொல்ற விரும்புறோம். ஏன்னா நம்ம மக்களே திறந்து கொடுத்துட்டு ஒரு லீகல் ரைட்ஸ் இருக்கும்போது நம்ம ஃபோர்ஸ் பண்ணி வந்து இது பண்ண முடியாது.
உம்
அதையும் நம்ம நிறைய பார்த்திருக்கோம். லீகல் ரைட்ஸ்ன்றது என்னன்னா, இப்ப நானே பிசாசு வந்து வான்னு சொல்லி எனக்குள்ள நான் அவனை கூப்பிட்டு வைக்கும் போது ஒரு ஊழியக்காரங்க வந்து நீ போ அப்படின்னு சொன்னாலாம் போகாது. அது எப்படி இவ தானே என்னைய கூப்பிட்டு வச்சிருக்கா, இவளுக்கு வந்து இவ எனக்கு வந்து ரைட்ஸ் கொடுத்துருக்கா, இவ வந்து எனக்கு அதிகாரம் கொடுத்துருக்கா, அதனால நான் இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லும்.
அந்த உடன்படிக்கையெல்லாம் நம்ம முறிக்கணும். அந்த உடன்படிக்கை.
அப்ப நம்ம ஆமா, அப்ப ஊழியக்காரங்க சொல்றனால டக்குன்னு அது போயிடாது. என்னுடைய வாயினாலேயும் நான் வந்து அந்த உடன்படிக்கையை நான் முறிக்கணும். இல்ல இனி எனக்கு நீ தேவையில்லை, என்னுடைய முன்னோர்கள் உனக்கு காணிக்க கொடுத்திருந்தாலும் எனக்கு இனி நான் கொடுக்க மாட்டேன், எனக்கு தேவையில்லை.
உம்
ஏன்னா ஆண்டவர் வந்து சுயாதீனம் கொடுத்திருக்காரு.
உம்
அதனாலதான் வந்து ஏவாளுக்கு வந்து அந்த விஷயம் நடந்துச்சு. ஏவாள் வந்து ரைட்ஸ் கொடுத்துட்டாங்க. பிசாசு வந்து அவனை வஞ்சிக்கிறதுக்கு வந்து ஏவாள் வந்து ரைட்ஸ் கொடுத்துட்டாங்க. அதனாலதான் அந்த ஏதேன் தோட்டத்து மேல ஃபுல்லா வந்து பிசாசு வந்து அபகரிக்கிறதுக்கு ஃபுல்லா அவன் இது பண்ணது.
அது இது வந்து ஒரு நாள் நடந்த கதையா இருந்திருக்காது. நிறைய நேரம் வந்து அதை அப்படியே சின்ன சின்னதா அவன் போட்டு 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 வச்சு ஒரு மாயை வந்து அவளே நம்புற மாதிரியே அவன் உருவாக்கி நம்ப வச்சுட்டான். அது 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 அப்படிதான் அவன் வந்து தந்திரம், அவனுடைய இதே அப்படிதான் இருக்கும்.
அது மாதிரி ஏசப்பா வந்து சிலுவையில் அறையறதுக்கு முன்னாடி மட்டும் கிடையாது, அப்போஸ்தலர்களும் ஏகப்பட்ட பிசாசுகளை துரத்திருக்காங்க.
உம்
நம்ம அதையும் நம்பிதான் ஆகணும். அதனால அப்பா ஆண்டவர் வந்து சிலுவைக்கு முன்னாடி தானே பிசாசு துரத்துனாரு, சிலுவையில பிசாசு முறிய வச்சுட்டார்ல, இனி பிசாசுக்கு நமக்கு என்ன வேலை அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா பிசாசு வந்து உங்க ஆவிக்குரிய குருட்டாட்டத்தை கொடுத்துட்டான் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா பிசாசுடைய டாக்டிக்ஸ்ல இது பெரிய பெரிய டாக்டிக்ஸ். அவன் இருக்கிறதே யாரும் நம்ப கூடாது. அது முக்கியமா சபைக்குள்ள யாரும் நம்ப கூடாது.
உம்
ஒன்ஸ் நான் கிறிஸ்தவனா மாறிட்டேன்னா இனி எனக்கும் பிசாசுக்கும் சம்மந்தம் இல்ல, பிசாசு என்னை தொடக்கூட முடியாது, அதாவது என்கிட்ட கூட வர முடியாது, நான் பாவமே பண்ணாலும் பிசாசு என்னை ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிற நிறைய பேர் அப்படி இருக்காங்க.
உம் நிறைய பேர் அப்படித்தான்.
அதனால தயவு செஞ்சு அந்த மைண்ட்ல நீங்க இருந்தீங்கன்னா இன்னைக்கு புரிஞ்சு கொள்ளுங்க, பிசாசுடைய பெரிய பெரிய ஆயுதம் அது. நீங்க அவன் இருக்கதே அந்த எலி மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ள நான் இருப்பேன், ஆனா நான் ஒரு எலியா இருப்பேன், ஆனா இந்த என்னை வந்து யாரும் இந்த வீட்டு நபர்கள் கண்டுபிடிக்க கூடாது. நான் பாட்டுக்கு ஒரு மூலையில உட்காந்து எங்கேயாவது உட்காந்து ஆசீர்வாதத்தை உட்காந்து சாப்பிட்டுட்டே இருப்பேன். இல்ல என் சரீரத்துக்குள்ள ஒரு எலி இருக்குன்னு வைங்களேன், எலி அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருக்குன்னு வைங்களேன், நான் எலியா இருப்பேன், ஆனா இவளுக்கே தெரியக்கூடாது நான் ஒருத்தி இருக்கேன்றதை இவளுக்கு தெரியக்கூடாது.
நான் வந்து இவளுடைய எல்லா சரீரத்துல உள்ள எல்லா ஆசீர்வாதங்களும் நான் உறிஞ்சு சாப்பிட்டுட்டு இருப்பேன் அப்படின்றதான் பிசாசுடைய பெரிய பெரிய எய்ம். ஆனா தேவன் நம்மளை வந்து என்ன செய்ய விரும்புறாருன்னா, ஆவிக்குரிய பகுத்தறிவு உள்ளவர்களா இருந்து நம்ம சரீரத்துல எங்கெங்க இருள் இருக்கு, எங்கெங்க எலி இருக்கு, எலின்றது ஒரு உதாரணம் தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சு அந்த வெளியேற்றக்கூடிய பெரிய டாஸ்க் நம்ம கையில இருக்கு. ஒரு ஸ்பிரிச்சுவலா அலர்ட்டா நம்ம வந்து இருக்கணும். அப்படி இருக்கும்போது பிசாசை நம்ம ஈஸியா ஜெயிக்கலாம். இந்த இருளான உலகத்துல நம்ம வெளிச்சமா வந்து இருக்கலாம். முக்கியமா வந்து அவனுடைய எல்லா தந்திரத்தையும் நம்ம வந்து மேற்கொள்ளலாம். மேற்கொள்ளும் போது நமக்கும் நம்ம யூஸ்ஃபுல்லா இருப்போம், நம்ம குடும்பத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருப்போம், நம்ம சபைக்கு யூஸ்ஃபுல்லா இருப்போம், நம்ம தேசத்துக்கும் நம்ம வந்து யூஸ்ஃபுல்லா இருப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு சில நேரம் ஷேர் பண்றதுல மக்கள்கிட்ட சத்தியத்தை சொல்றதே உங்களுக்கு வந்து ஒரு வகையில தடையா வரலாம். ஏன்னா நாங்க நிறைய நேரம் வந்து ஏன்னா இதே நம்ம பிசாசு எக்ஸ்போஸ் பண்ற ஒரு விஷயம்தான். முடிந்த அளவிற்கு நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் நீங்க அனுதினமும் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஆவிக்குரிய உலகத்தை பத்தி இப்ப நாங்க பேசிட்டு இருக்கதான் இந்த வீடியோஸ் பத்தி எல்லாம் நீங்க ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா அவங்க விடுதலை ஆகிறதுக்கு வந்து ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.